எம்மா பொங்கம்மாள் உலகடித்தான் என் தாயே பூரண எம்மா வடிவுனியோ எம்மா எங்குமே நிறைந்த சக்தி ஏகநாயகி எம்மா சரதேவி நின்றால் போற்றி போற்றி. எம்மா சரதேவி சரதேவி
சரதேவி
சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி நரணி சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி நரணி. சரதேவி லோகதயாதரி அந்தரி சுந்தரி சர்வ சரதேவி லோகதயாதரி அந்தரி சுந்தரி சர்வ சரதேவி ஹரிஹரிய மாய சகோதரி பட்டே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வாகர போட போறியா? வாகர போறியா? வாகர போட போறியா?
இல்ல இல்ல போதும்.
திலகம் சேர்ந்து ஏடுற பரிமளம் வீக்காய்வன் குலைய வீரோ. திலகம் சேர்ந்து ஏடுற பரிமளம் வீக்காய்வன் குலைய வீரோ. தெய்வம் அன்னம் வந்தாபி சேமம் படைத்தேன். பலகார தெய்வம் அன்னம் வந்தாபி சேகமும் படைத்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பூஜை செய்யும் போது பூஜையும் செய்யும் போது புத்தி இல்லாமல் வந்து ஆசீர்வாதங்கள் செய்தீர். அந்த வாசனை மலர் எடுத்து அட நான் வாசனை மலர் எடுத்து அட வந்துமே பூஜை செய்தேன். நேசமா ஏற்றுக்கொள்ள நீங்கள் யார் அறிந்தீரே? ஆய் கொடிய துஷ்டரே நீங்கள் யாரடா?
ஏ தா தகுத தத்தி தான் தகுத தத்தி தான் தகுத தத்தி தான் தகுத தத்தி தான் தத்தி தான் தத்தி தான் தத்தி தான். கொடிய துட்டர நீங்கள் யாரடா?
கூறும் கூறும் உங்கள் போலடோ கூறும் கூறும். அட படுபாவிகளா, என்னுடைய பூஜையை கெடுத்து எதிரே நிற்கின்றேன். அது மேல் சுகிபவா சுகிபவா அப்படி என்று உரைக்கின்றேன். நீங்கள் எல்லாம் யார்?
அந்தனர் அந்தனர் அந்தனர்.
நாங்கெல்லாம் பிராமணர். அந்தனர் அந்தனர்.
<laughs> அட அடி உள்ள வந்தருக்கு வருவார் ராஜபார்வை,
அடிவுள்ள அந்தனருக்கு வருமோ ராஜ பார்வை.
அடி உள்ள அந்தருக்கு ராஜபார்வை.
வடி உள்ள அந்தனருக்கு வருமோ ராஜ பார்வை? என்னை போன்ற ராஜபார்வை.
நாங்க எதனால வந்தோம்?
எதனால வந்தீங்க?
அட எத்தனை சொன்னால் என்ன, எங்கள் தேசத்து வண்ணம் குற்றமா என்ன வேண்டாம், குரு புத்திரமணியை கேளாய்.
என்ன வன்மை
அட சத்தியவான வந்த நாங்கள் தவமதி செய்ய வந்தோம், உத்த பிச்சைக்கு வந்தோம், உகந்து எழுந்து வாராய்.
சபாஷ். ஏய், வித்தியிலே பிச்சை, யுத்த பிச்சை இருக்குதா?
ஏங்க
ஏன் இருக்குதுங்க.
வித்திய பிச்சை,
உத்த பிச்சைக்கு வந்தோம்,
உத்த பிச்சை.
உத்த பிச்சை.
ஆமா.
உகந்து
அப்படி என்றால்
ஆ
எழுந்து வாராய்.
இவர்கள் மறு உருவு கொண்டு இவர் உருவத்தை மாற்றி இதோ வேற மாதிரி வந்து காணுவோம்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
யுத்தம் என்றால் நேரா எனக்கு சண்டை வரும்போது ரதம், கஜம், துரகம், பதாதி அப்படி சொல்லி நான்கு வித சேனாதிபதியை கூட்டிக் கொண்டு என்னிடத்துல யுத்தத்திற்கு வந்திருப்பார்கள்.
ஆ சண்டை வரும்போது ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
ஆனா இவர்கள் யுத்த பிச்சைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆமா.
இவங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமாகுது.
ஆ ஆமா.
அதனால வேண்டி ரொம்ப இந்த பச்சை பச்சை மூஞ்சி பையன்
வேண்டி. ஆமா. ஆ
ம் நானா அதான்டா சரி.
அவனை கொண்டாடி, பச்சை மூஞ்சி பையன் கொண்டா. நீ நின்று நான் நச்சுக்கிறேன்,
ம்
நின்றுடா.
நீ கேள்ற அங்கே பாடுறான்.
அதான்டா சரி.
ஓய், கை நடு.
ஆ
இந்த கரத்திலே இருக்கக்கூடிய காய்ப்பு எதனால வந்தது?
ஆமா.
இதுவா
ஏப்பா இது தெற்ப திருக்கிறதுங்க.
ஆ இதுவா கர்ப்ப தீர்க்கத்தினால.
ம் ம்
நீங்கள் எல்லாம் பிராமணர், அபகாரியமோ சுபகாரியமோ போவதற்கு தெற்பையை தெரிந்து கொண்டு போவீங்க.
ஆமா. ஆ ஆமா.
அதனால வந்து
ஆமா.
ஏய், இந்த கரத்தில் உள்ள
வேற எதனால? ஏ தா தக்கு தட்டி தா தக்கு தட்டி தா
இந்த கரத்தில் உள்ள
இந்த
அந்த வீரனுக்கு அப்புறம் அம்பு விட்டது மல்லோ, அந்த வீரனுக்கு அப்புறம் அம்பு விட்டது மல்லோ, அடுத்து வர வேண்டும் எடுத்த உருவம். சபாஷ், அதேதான் அந்த பல்லவியத்தை தான் அதுக்கு முறையாது. ஆனால் வேண்டி இந்த கரத்தில் உள்ள கைப்படா அது விந்தை சிலபிடிக்கு தேய்ப்படா.
ஆ ஆமா. ஆ
அந்த விரலுக்கு அப்ப அம்பு விட்டது மல்லோ, அடுத்து வரவே என்ன
ஆ
ஆ ஆமா
என்ன கொல்ல எடுத்து வந்த மறு உருவு.
ஆமா. ஆமா.
அப்படியா?
அதனால
அப்படியா?
நான்
இவன் வில்லை
ஆ
ராமனா?
கரத்திலே வைத்து எதிராளிகள் வெல்ல
ஆ
ஆமா.
திறமை உள்ளவன். அதனால அப்படி திரும்ப
ஆமாயா, திரும்ப
இருக்கிறது இந்த முதுக,
ஆ
ஆமா.
இந்த முதுகுல இருந்த காய்ப்பு அது எதனால வந்தது?
ஆ பச்சரிசி,
பச்சரிசி, வாழைக்காய்,
ஆ ஆ
வாழைக்காய், புடலங்காய்,
புடலங்காய், துவரக்காய்
ஆ ஆ
தோரக்காய் இதெல்லாம் மூட்டையா கட்டி
இதெல்லாம் ஒரு மூட்டையா கட்டி இந்த பிராமணர்
ம்
பிராமணர் முதுகுல.
முதுகு மேல போட்டுன்னு போட போனா
ஆ
ஆமா.
அந்த முதுகு காப்பி ஏறி போச்சு.
ஏற்கனவே கருமாதி போய் வந்தா இருக்கும் போல உனக்கு.
ஏய், இவனை உண்மையை சொன்னா இவனுக்கு வார்த்தை வரும்.
ஆ
இவன் உண்மை சொல்லாதனால சொல்லி விடுமா?
கண்டிப்பா போய் சொல்றாங்க.
இது எதனால வந்த காய்ப்பு?
ஆமா ஆமா. ஏன்
ஆட தோலில் அம்புரா தோழி புத்தி.
தோலிலே அம்பரா தோணி வைத்து அதிலே இருக்கும்படியான அம்பை எடுத்து வில்லிலே பூட்டி எதிராளி வென்று வெல்லும்படியான திறமை கொண்டவன் இவன்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
இவனை தள்ளு தள்ளு அப்படி.
போ. ஆ போயிட்டாங்க.
ஆ.
அதை பாரு ஓட்டுவான்.
ஆமா.
கருப்பா போடா.
ஆள மரத்தை
ஆ.
ஆ போடா.
அடி அறுத்துட்டு முனைய அறுத்துட்டு நடு துண்டுக்குது பாரு, கருவேலம் கட்ட மறுக்கிறான் பாரு.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
அப்படி இப்படி பாக்குறான்.
ஆ.
அவனோட பார்வை பார்த்தா என்னை தீர்த்து கட்டுற மாதிரி இருக்குது.
ஆ. தூக்கத்துல இன்னைக்கு.
அதனால அதனால அவனை அப்படி இப்படி போய் வந்து நேரா என்கிட்ட நிக்க சொல்லு.
ஆ. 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 நேரா. ஆ. நேரா.
அப்படி வர சொல்லு போ.
ஹாய்
டேய்
அப்புறம்
போடா.
டேய் இங்க வாடா.
ஏன் முறைக்கிறாங்க?
ஏன் அவன் முறையிறாங்க அவன்.
அவன் முறைப்பான் தான், அவன் பார்வையே முறைக்கிற மாதிரி இருக்குது.
ஆ. ஆமா.
அதனால அவன்கிட்ட நயமா போய், டேய் எப்ப முறைக்காதடா, எங்க மகாராஜா உன்னை வர சொன்னாரு, அது சொன்ன வருவான்.
ஆ. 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 டேய் முறைக்காதடா டேய், எங்க மகாராஜா வர சொன்னாரு பாரு.
போட்டு நேரா போய் என்கிட்ட வந்து சமுதாயத்தை மூச்சு விட்டு பெருமூச்சு மூச்சு விட்டு மூச்சு மூச்சு விட்டு.
மகாராஜா, மகாராஜா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு?
அப்ப
ஆ.
அவனு நின்றான் எப்படி நிக்கிறான் பத்தியா? அப்படியே ஆமா நேரா போய்
அப்பயே சொன்னேன்.
ஆமா.
இப்படி வந்து நில்றான் சொன்ன வந்து
ஆ. ஆ.
ஒண்ணு நினைச்சா தள்ளுது, நினைச்சா நிறுத்தி
ஒரு பெருமூச்சு விட்டான்.
ஆ.
போகுது.
அப்படியே புயல் காத்து வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
ஆனா அப்படி போய்
ஏ மதனா
ஆ.
வந்து அவன் காலை கட்ட சொல்லு.
டேய் அப்படி போய் இப்படி வாடா.
எட்டி விட்றாங்க. ஐயோ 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 ஐயோ
விட்றாளே எலும்பு இறக்கிட்ட போறதே
மகாராஜா வழி போட்டு சொல்றது.
ஐயோ ஐயோ சொல்லு. வலி புடிச்சவனா
டேய்.
போறது. இந்த கும்பல்ல வரவன் பூரா வலிப்பு வரவான், கொம்ப வலிக்காரன்,
கும்ப வலிக்காரன்
ஏ தினேஷா
காலு நொண்டி, காக்கா வலிப்பு, கண்ணு குருடு.
நான் என்ன சொல்றேன்,
என்ன?
ஆ.
அப்படி இப்படி வந்து காலை காட்டுறாங்க.
ஆ.
ம்
வாடா, மதன் இட்டுன்னு வாடா.
எட்டி இந்த பழ கொடி எலும்புல விட்டான் பாரு.
ஆ.
ம்
இந்த இடது பக்கம்
படுக்காரா
ம்
ஆமா.
வாங்க.
16 எலும்போ
ஆ.
ம்
பல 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 பல.
ஏங்க
விடுங்க, கவலைப்படாதீங்க. அங்க தெருவுல சொறி நாய் இருக்குது, அது
செத்து போயிடுது
செத்து போச்சு.
செத்து போயிக்குது, அந்த எலும்பு வச்சுக்கலாம்.
வா ரெண்டு பேரும் வா.
ஆமா,
நாய்.
ஆமா.
நாய்
ஆமா.
அப்புறம் தொடச்சிக்கலாம், காலையில போய் தொடச்சிக்கலாம் வா.
அது செத்து போன நாய், அது எலும்பு கொண்டு வைக்கணும்.
ஆ. ஆமா.
வந்து சேர்ந்து பாரு.
என்ன பையன் அவன்?
ஏய், இந்த காலில இருக்க முடியாத காய்ப்பு எதனால வந்து சொல்லு.
ஆ. ஆமா. ஆ.
ஏ ஏனென்றால்
மட்டி போட்டு.
இந்த பனைமரம்
ஆமா, புரோகிதம்
ஆமா.
ஏன்னா தர்ப்பம் கொடுப்போம்
செய்வோம், புரோகிதம் செய்வோம்.
ஆ.
எங்க ஒரு புள்ளா
ஆமா.
ஆ, அவன் சொல்ல தெரியாத பாரு.
கோயிலையோ, அதனால வந்தேன்.
ஏன் பேச மாட்டானா அவன்?
எதுக்குறா?
ஐ, அவன் நீர காலில் நீர கட்டமணி புட்டியே, காலில் நீர கட்டமணி புட்டியே.
ஆ.
என்ன தூங்கி இருக்கிறதா?
உன்னை பார்த்தா நான் யார் செல்லு மேல வச்சுட்டு வரேன்.
ஏய், காலிலே வீரகண்டாமணி அணிந்து
டேய் முதல்ல மாத்து மச்சான், தூங்குறாரு
ஆமா.
என்னை போன்ற
ஆ
வேலை மாறுவோம்.
வீரரோடு காலிலே
ஆமா.
இங்க யார் கை மாறு?
வீரகண்டாமணி அணிந்து எதிராளியை கொல்லும்படியான திறமை ஒற்றவன் இவன்.
ஆ ஆமா. ஆ
இவனை ஒரு பக்கம் தள்ளு.
என் கிரீடத்தை எடுத்துன்னு வா,
அது பாரு,
போடா அப்படி.
எடுத்துன்னு வா.
அது பாரு, ஒரு ஆளு கீழே நம்ம போட்டு தேடுறான் பாரு.
ஆ ஆமா. ஆ ஆமா.
எவன் ஒருத்தன் கீழே போட்டு பாக்குறானோ அவன் மேல நமக்கு அளவற்ற சந்தேகம் வரும்.
ஆ ஆ ஆமா.
அதனால அவனை கிட்ட வர சொல்லி
ஆ ஆ
கொத்து கரிக்கப்பட்டான், கரிக்கப்பட்டான்.
வர சொல்லு கிட்ட.
ஏ இரியா இரியா, புடி ஆளை பிடிங்க.
ஐயா சாமா,
நீ பயப்படுத்தலாம் எனக்கு தெரியும்.
ஏங்க உன்னை போட்டு கும்பிக்கிட்டு கொள்றான்.
இங்க பாரு, சூத்திர காலை விடுற மாதிரி அதுக்கு தான் வந்துக்கிறான். அதனால நீ யாரு நீயா சொல்லு.
ம்
நான் வந்து பிராமணர், பிராமணர்.
ராமர் தானே, நீ உன் பேரு சொல்லு.
வருவது ஐயா, வருவது வந்தே தீரும்,
வருவது வந்தே தீரும்.
வாராது வருவதுங்கோ அருமசேகர் மகதமன்னா அந்த இல்ல நாங்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
இரு இரு வர.
சொல்றா.
ஏ ஐயா,
ஆ
ஓ
பாத்தியா பாத்த,
ஆமா.
மச்சான் தூங்காத மச்சான்,
வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
வருவது வந்தா தீரும், வருவதுண்டோ மகதமன்னா அந்தணர் அல்ல நாங்கள்.
அருமை சேர் மகத மன்னா அந்தரர் அல்ல நாங்கள். நீங்க அந்தரர் இல்லைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்.
தெரியும்.
அதனால உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆ ஆமா.
மேல சொல்லு, மேல சொல்லு.
உனக்கு வருவது வந்தே தீரும்.
என் குணம் உனக்கு தெரியாது, பிச்சியே திரும்பிச்சு.
அந்த ஆள் பைத்தியக்காரன். ம்
நான் என்ன சொல்றேன், மேல ரெண்டு பேரும் சொல்லு.
வருவது வந்தே தீரும்.
அவனை அடிக்காதடா.
நான் என்ன பைத்தியக்காரனா?
நீ மேல சொல்லி
ஓ மேல, அவன் இன்னும் மேல சொல்லு பாப்பா.
வருவது வந்தே
ஒரு மயிரும் தேவை, ஒரு மயிரும் தேவை.
என்னடா? யா ஆ வருவது வந்தே தீரும்.
வருவது வந்தே தீரும் எனக்கு தெரியும். வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
ஆமா.
அருமை சேர் மகதம் பண்ணா.
மகதமன்னா மூணாவது வரி.
மூணாவது வரி சொல்லு.
அந்த இல்ல நாங்கள்
எங்களுக்கு தெரியும்.
தரு தாரினா தோந்தரனா
யா
நாங்க
தாரி
ராக எடுக்கிறாங்க.
தரணோ
இரு இரு, ஒரு கதை மட்டும் தெரிஞ்சுக்க. நீ இந்த நானும் போட்டினா சிசுபாலனா நான் 7 மணிக்கு தான் விடுவேன்.
தருபுரு தருபுரு தரு
தருபுரு தருபுரு தருபுரு.
கழி.
தருமணி கிளைய வீமன்
அவன் செல்ல பார்த்து பாரு. தருமணி கிளைய விமன்,
தனஞ்சயன் இவனே ஆகும்.
தருமணி கிளைய விமன், தருமணி கிளைய விமன், தருமணி கிளைய விமன், தனஞ்சயன் இவனையாகும். நீ யார்?
திருவணி ஆதிகிருஷ்ணமூர்த்தி தேவனானவனே
ஐயோ ஐயோ, பாரு. கை தட்டி கை கொட்டி நகைத்தன்.
தாய் தாக்கு தான் தருதான் கொத்து வச்சு போடு வேணாம்.
அட யாதவா, அட மாதவா, அட கோபாலா, கொட்டி நகைத்தேன் நகைத்தேன்
இன்னைக்கு ஒரு மேசால் பயங்கரமா ஆட்டம்.
கட்டி கட்டி நகைத்தேன் அன்று உன்னை பகைத்தேன்.
இன்னைக்கு கொஞ்சம் மேசால் பயங்கரமா ஆட்டம் போல. கை கட்டி கொட்டி நகைத்தேன் யாதவ கிருஷ்ணா கையை தட்டி கொட்டி நகைத்தேன்.
அன்று நான் பகையெல்லாம் இப்போ பாரத்துலக்க போர் என்று
அன்று நாள் மழையெல்லாம்
பாறை துளைக்க போறேன்.
கந்தன் எதிரே வந்து நீ சாமர்த்தியம் காட்ட வந்தாய்.
கையை தட்டி கொட்டி நகைத்தேன் யாதவ கிருஷ்ணா கையை தட்டி கொட்டி நகைத்தான். தகுத்த தத்தித்தான்.
63 தரமுறிந்தா கிருஷ்ணானியோ
ஏ
63 தரமுறிந்தா கிருஷ்ணானியும் ஆகாது என வெல்ல எட்ட நில்லு
சபாஷ், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
உருவமன்றி எழை வெல்ல உன்னாலாமோ உண்மை இது இல்விஜயா தூர நில்லு.
ம் போடா போடா டே விஜயா போடா போடா. அப்புறம் யார் தான் அவங்க கூட சண்டைக்கு வர்றது? ஒரு 50 வயசு
அந்த வரும் மூன்று பேர்களிலே வரும் மூன்று பேர்களிலே வல்ல வீமன் மற்பலரும் நான் சொற்பெறவே கேட்டிருப்பேன்.
58 இருக்கும். 55 56 இருக்கும். அவர் என்ன 40 வயசுக்கு மேலே தான் கூப்பிட்டு வந்தார்.
அந்த திருமூன்று நேத்திரம் என்ன சீக்கிரமாய் தோல்வி வருவாய்.
40 வயசு மேலே. 40 இல்லை ஒரு 38.
டேய் இந்தா.
எப்படி என்றால்
ஆ
உருவத்திலே அந்த ஆளுகிறன அந்த யாதவனாகிய கண்ணன்
ஆமா. ஆ ஆமா.
நம்ம ஆத்தூர்
என்னுடைய மகள்
மகள்
ஆனந்தங்க
அதோ வடமதுராபுடைய ஆண்டு கம்சனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்.
ஆமா. ஆ கம்சனை
அந்த கம்சனை இவன் தாய்மாமனை கொன்று விட்டான்.
இவர் உட்காந்து கூத்து பார்த்தாரு.
ஆமா.
இந்த நாடகத்தில் இவருக்கு அர்ஜுன வேஷம்.
அதனால நான் இவனை யுத்தம் செய்ய சென்றேன்.
அதனால் ஆமா.
எனக்காக பயந்து
நம்ம முதல்ல
ஆ
18 தரம் தோத்து வந்தோம்.
கன்னியாகுமரி தான் பாரு. அப்போ என்ன இருக்கும்?
18 தடவை. ஆ ஆமா.
18 தரம் தோத்து வந்த உடனே இவன் தோத்து போற மாதிரி போவான்.
ஆ ஆ போன உடனே
போன உடனே என்னுடைய இருந்தது 23 அக்குரோணி சேனை.
5 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமா.
இந்த சேனை நான் கூட்டிக் கொண்டு நான் போகும்போது இவன் பயந்து ஓடுற மாதிரி ஓடுவான்.
கூட்டிக் கொண்டு ஆ ஓடுவான்.
பயந்து ஓடுறவன நாம என்ன பண்ணுவேன், திரும்பிடுவேன்.
8
ஆமா.
நான் திரும்பும் போது ஒரே குரு சோனையை கொன்றும்.
அதுக்கப்புறம் தான் ஒரு வேஷம்.
கொன்றுவான்.
இப்படியாகவே 63 தரம் 18 தரம் என் கூட பயந்துன்னு ஓடணும்.
ஆ ஆமா. ஆ பயந்துனு.
நீ வாங்கிட்ட
ஆமா.
அப்பயே நான் கண்ணெல்லாம்
யுத்தம் செய்ய எனக்கு தகுதி இல்லை, நீ ஒரு பக்கம் போ.
தகுதி இல்லை. ஆ ஆனால் ஆமா.
ஆனால் அந்த அர்ஜுனன் இருக்கின்றானே, அவன் அழகிலே சிறந்தவன், அழகிலே சிறந்தவன், ஆண்மையிலே சிறந்தவன்.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆனால் என்னை போன்ற புஜபல பராக்கிரம் கிடையாது.
ஆ கிடையாது.
அவன் கதாயுதம் எடுத்து யுத்தம் செய்ய தெரியாது.
ஆமா.
அதனால அவன் அழகிலே சிறந்தவனாலும் அவனை நான் யுத்தத்துக்கு போக மாட்டேன்.
அதனால் ஆ போக மாட்டீங்க.
ஆனால் 3 பேரிலே வரும் 3 பேர்களிலே வல்ல வீமன்.
ஆ வீமன்.
இந்த வீமன் தானே இவன் சண்டை செய்வதில் திறமைசாலி அப்படின்னு
ஆமா. ஆ
அதுக்கப்புறம் புஸ்தகம் வைக்கணும்
நான் கேள்விப்படுறேன்.
கேள்விப்பட்டீங்க.
வரும் 3 பேர்களிலே வல்ல வீமன்
அதுக்கு தான் ஒரு
வல்ல வீமன்.
மற்பலரும் சொற்ப நான் கேட்டிருக்கேன்.
வேஷம்
ஆமா.
அதனால இவன்
ஆ
பார்த்து தான் ஆடுவார்.
திறமைசாலி கேட்டிருக்கான்.
ஆ
இந்த வீமனோடு
சரி,
வீமனோடு.
நான் யுத்தம் செய்யும் போது
சண்டை சண்டை
ஆமா.
அந்த திரு மூர்த்தி சொல்லும்படியான 3 நேத்திரம் படைத்த அந்த கைலாய பரமன் 2 துருவங்கள் மோதுது, 2 மலைகள் மோதுது.
ஆமா. கைலாய பரமன். ஆ ஆமா.
அப்படி என்று கைலாயத்தில் இருந்து கண்முடிர பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க வேண்டும்.
சுரம் சுரமா வா
அது எப்படி சண்டை, அது எப்படி என்றால் இவன் எதுவும் எடுத்தரல.
ஆ எப்படி? ஆ ஆமா.
அதனால நாம இவன் ஆயுதத்தை சாயப்படுது.
அதனால் ஆமா.
அதனால ஆயுதத்தை விடுத்தேன்.
ஆ விடுத்து.
மல்யுத்தம் செய்ய தெரியுமா கேளு.
டேய், உனக்கு மல்லுத்தம் தெரியுமா?
மல்யுத்தம் தெரியும்.
சாப்பாடு இல்ல, மல்லுத்தம்.
மல்யுத்தம்.
ஆமா.
மல்யுத்தம் செய்ய துணிந்தார்.
கைகளோடு கைகள் பின்னி கண்களும் ஒரு
கைகளோடு கைகள் பண்ண கண்களும் போரி
கால்களோடு கால்களோடு
கால்களோடு கால்கள் கால்களும் போரி
ஆமா ஆமா ஆமா.
மாமா, அவனை அடித்து அவனை கிழித்து
அவனை அடித்து சராசண்டனை ரெண்டா கிழித்து இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி போட்டியா?
எரிந்து விட்டேன். ஆமா.
அப்ப போலாமா?
போலாம்.
கிழித்த உருவம் ஒன்றா கூடி
அவனை எட்டு தரம் கிழித்து போட்டாலும் அவன் உயிரோடு வருகிறான்.
அதுக்கு ஒரு தந்திரம் உண்டு.
ஆ ஆ ஆ சரி, அதானா?
நீ போய் மறுபடியும் அவங்க கூட சண்டை சேர்த்திக்கின்னு இந்த அர்ஜுன் பாரு, அவன் எப்படி கிழிக்கிறான் கிழிச்சு போட்டுரு. ஏ அர்ஜுனா, ஒரு சுப்பலை எடு, அந்த சுப்பலை ரெண்டா கிழித்து கால் மாடு தலை மாடா போட்டுரு, அவன் வரமாட்டான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ அண்ணா
அதை முடிச்சுட்டு வந்துருங்க, நான் ஓரமா நிக்கிறேன்.
சகதேவா,
ஆ சாமி பாப்பா.
அதனால வேண்டும்.
ஆ ஆமாம்பா.
இதோ எதிராளியா இருக்க முடியாது. அவன் எதிராளி மட்டும் வந்திருந்தா நான் பயப்பட மாட்டேன்.
ம் சரி.
இந்த யாதவனாகிய கண்ணன் எல்லோரும் விஷம் கொடுத்து கொண்டால் இவன் வெளில கொடுத்து கொண்டுவான்.
ம் ஆமா. ஆ ஆமா கண்டிப்பா.
நிச்சயமா 18 தரம் தோத்து போன ஆளு இன்னைக்கு ஆள் போட்டு வேலை பார்க்கறானா?
ஆ ஆமாய்யா சொன்னாங்க.
இன்றைக்கு என் கதை கையா.
முடியோடு வந்திருக்காரு.
ஆமா, அதனால இந்த நாட்டை உனக்கு பட்டம் தருகிறேன்.
ஆ அதனால் ம்
இந்த பட்டத்தை வைத்துக் கொண்டு யாரை எதிர்த்தாலும் எதிர்த்து இந்த கண்ணனை மட்டும் நீ எதிர்க்க கூடாது.
சரி. ஆ சரி. பகவான் மட்டும் மகைக்கூடாது.
கேவல சூறாயமான் தான்.
ஆமா.
அதனால இந்த பகவானை எதிர்த்தால் நம்முடைய குலமே அற்று போயிடும்.
ஆ சரிப்பா, அழிஞ்சிடும்.
எந்த நேரமும் செடியை பார்த்தால் நாமும், கொடியை பார்த்தால் நாமும் பஜனை கோஷோடு நாராயணா நாராயணா என்றால் நம்முடைய குலம் வித்தியாகம் போயிருயா.
ஆமா. நாமம் நாமங்கள். ஆமாம். அப்படி என்று கண்டிப்பா நான் அப்படியே செய்து வரேன்பா.
நான் இமயத்தை சென்று வீர மரணம் அடைய போகிறேன்.
ஆ ம் அப்படியே ஆகட்டும்.
அந்த சத்த பாதாள பூதளம் எல்லாம் சத்த பூதள பாதாளம் எல்லாம்
என்ன கண்டு ஓடுகிறேன்.
பல்லை கெட்டியல் பாரலாம், கெட்டியல் பல்லை கெட்டியல் பாரலாம். அடுத்து பிடித்து
அண்ணா,
அண்ணா வீமா, அண்ணா வீமா.
யாருங்க பீமா?
மாமா.
அர்ஜுனா,
ஆ
ஆ
இதோ சராசண்டன் மடிந்தான்.
ஆமா.
ஆமா.
அவன் பிள்ளையா இருக்க முடியாது.
ஆ.
ஆ ஆமா.
சகதேவனிடம் நமக்கு தேவையான திரவியங்களை.